ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு 4 நிமிஷம் 5 நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் 31ஆம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி 57 நிமிடம் 53 நிமிட வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி 10ஆம் தேதி டிசம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போகிறாரு. அதே சமயம் மார்கழி 12ஆம் தேதி டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வரதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல ஆல்மோஸ்ட் 99.99% எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் 29 மார்கழி 13ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி 8 மார்கழி 23ஆம் தேதி, மார்கழி 23ஆம் தேதி ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி 14ஆம் தேதி ராத்திரி 2:41, 14ஆம் தேதி ராத்திரி 15ஆம் தேதி விடியற்காலை 2:41 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் 12 ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். சிம்ம ராசி. ராசிநாதன் சூரியன் குரு பார்வையில், ராசிக்கும் குரு பார்வையில் ஆரோக்கியத்தினால் அவதிப்பட்டு கொண்டிருந்த சிம்மராசி நண்பர்களுக்கு ஆரோக்கிய விமோச்சனம் கிடைக்கும். ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்கும். உங்களுக்கு தீர்வே விடியற்காலையில் 4:30 மணிக்கு ஏந்திரிங்கோ, வாசலில் கோலம் போடுங்கோ. நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்கள் ஆத்துக்காரி கோலம் போட்டானா கூட செக்யூரிட்டிக்கு நில்லுங்கோ. 5 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு பெருமாள் கோயிலுக்கு போங்க, இல்லை சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே சிவன் கோயிலை பிரதட்சணம் பண்ணுங்க, பெருமாள் கோயிலை பிரதட்சணம் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா மலை மீது இருக்கும் பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து யோகத்தையும் தருவார். என்னடா இது பெருமாளுக்கு இப்போ இப்போவே சொல்லிட்டீங்க, அப்போ எங்களுக்கு பலன்கள் கிடையாதா அப்படின்னா பலன்கள் உண்டு, நல்ல பலன்கள் உண்டு. வியாபாரம் செழிப்படையும், குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படும், குழந்தைகளின் அறிவு வளர்ச்சி பெருமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகளின் பதவி உயர்வு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்கள் வளர்ச்சி அடைவார்கள். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு உண்டான பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது உங்களுக்கு உண்டான அந்த நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கவுன்சிலராக இருப்பீங்க, இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இன்சார்ஜாக இருப்பீங்க. இப்போ உங்களை வந்து மாவட்ட செயலாளராக, மாவட்டத்துக்கே இன்சார்ஜாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரியகர்த்தராக அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் கூடுகின்ற மாதம். இந்த பொறுப்புகள் கூடுகின்ற மாதத்தின் காரணமாக இந்த மாதத்திலேருந்து உங்களுடைய அரசியல் வளர்ச்சியை காணக்கூடிய மாதமாக இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துக்கு பிரச்சனை இல்லை. குறிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இதனால் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெருமாளை வணங்குங்கள். அதுவும் குறிப்பாக காலையில் விடியற் காலையில் வணங்கணும். தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லிட்டு வாங்க.
இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளுக்காகட்டும் அல்லது பணம் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டுள்ள குடும்பஸ்தர்களுக்காகட்டும், நீங்கள் வேலையில் இருக்கேன் சார், நான் வேலையில் இருக்கேன் சார், நான் கடன் ஜாஸ்தி ஆகிடுத்து, எனக்கு தலைகால் புரியல, என்ன பண்ணுறதுனே புரியல, தலை போகிற பிரச்சனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடன் அடைபடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். கடன் கிடைக்கிறதுக்கு, நீங்கள் வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்க மாட்டீங்க. சொந்தமாக சுய முயற்சியில் சம்பாதிச்சு அதன் மூலமாக கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4ஆம் இடத்திற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது தொழில் வளர்ச்சியை தந்து அதன் மூலமாக தனயோகத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம், கடன் அடைபடுதல், வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, பதவி உயர்வு, கலைத்துறை நண்பர்களுக்கு வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்கிறவங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். புதுசு புதுசாக இடம் வாங்கி போடுவீங்க, புதுசாக ப்ராஜெக்ட் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுனால நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டால் மலை மீது இருக்கும் பெருமாளை வணங்குங்கள். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நீர்நிலையில், அதாவது தண்ணிக்கு நடுவில் இருக்கிற பெருமாளை வணங்குங்கள். அந்த தண்ணீரினால் குளிர்ச்சி அடைந்த பெருமாள் உங்கள் வாழ்க்கையிலும் குளிர்ச்சியை ஏற்படுத்துவார். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.